அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொளியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ராமனால் வதம் செய்யப்பட்ட வாலி ராமனை எண்ணி இகழ்ந்து உரைக்கின்றான். அதனை குறித்த செய்திகளை இனி விரைவாக காணலாம். தன் மீது அம்பு எய்தவன் ராமன் தான் என எண்ணிய வாலி மிகுந்த சினத்தோடு ராமன் தன் முன் தோன்றிய ராமனை நோக்கி கேட்கின்றான். ராமன் நீதிமுறை தவறிவிட்டான். கார்மேகம் போன்றவனும் திருமாலின் அவதாரமாகிய ராமனை வாலி தன் கண்களால் கண்டான். உடனே அவன் ராமனை தன் கண்களிலிருந்து நெருப்பு பொறி பறக்க மிகுந்த சினத்தோடு பார்க்கின்றான். என்ன காரியம் செய்துவிட்டாய் என்று ராமனை பழிப்பது போல பேசத் தொடங்கினான். அப்போது தசரதனின் மகனாகிய நீ தாய் போன்ற அன்புடையவன், தன் குலத்தின் பெருமையை காப்பதற்காக உயிர் துறந்த தசரதனின் மகனாகிய நீ மற்றவர்கள் தீமை செய்தாலும் நீ தீமை செய்யாமல் தடுத்துவிட்டு காக்கக்கூடிய நீ இவ்வாறு தீமையை செய்தால் அது நன்மையாகுமா என்று கேட்டான். மேலும் கல்வி, குலம், வெற்றி, நற்பண்புகள், உலகத்தை பாதுகாக்கும் நன்மை போன்ற நற்சிறப்புகளை பெற்றிருக்கின்றாய். ஆனால் அவற்றை காக்க மறந்தவன் போல தகுதியில்லாத இக்காரியம் செய்துவிட்டாயே என வாலி ராமனை நோக்கி கேட்கின்றார். இதனை கம்பராமாயணம் குலமிது கல்வி இது கொற்றம் இது உற்று நின்ற நலம் இது புவனம் முன்றின் நாயகம் உன்னது அன்றோ என்ற அடிகள் வழி எடுத்துரைக்கின்றன. இவ்வாறு கேட்டவன் தன் செயலில் தடுமாற்றம் இருப்பதை உணர்ந்து வாலி ராமனை பார்த்து, நீ சித்திரத்தில் எழுத முடியாத அழகுடையவன். நீ அன்னம் போன்ற நடையினை உடையவளும் அமுதம் போன்றவளுமாகிய சீதையை பிரிந்தவளாய் உன் செயலை தடுமாற்றம் அடைந்து விட்டாய் என்றான். ராவணன் தான் உனக்கு தீங்கு செய்தான். அதற்காக நீ என்னை கொல்வாயா? உன்னிடத்தில் இருந்த கருணை என்னும் பண்பு எங்கே சென்றது? என்னிடத்தில் நீ என்ன குற்றம் கண்டாய் என்று கேள்விகளுக்கு மேல் கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். நல்லொழுக்கம் வலிமை குறைந்தவர்களுக்கு மட்டும்தானா? வலிமையுடையவர்கள் தீயதை செய்யும் போது அவர்களுக்கு புகழ் மட்டும்தான் வருமா என கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். தாவி திரியும் குரங்குகளுக்கு மட்டுமே கலிகாலத்தினுடைய தீமை வந்துவிட்டது எனவும் ராவணிடம் வாலி வினவினான். நீ தசரத சக்கரவர்த்தியின் மகன். அது மட்டுமல்லாமல் உன் தந்தை உனக்காக கொடுத்த அரசாட்சியை உன் தம்பிக்கு கொடுத்தாய். அதன் பின் காட்டிற்கு வந்த நீ ஏன் எனக்கு உரிமையுடைய என் ஆட்சியை என் தம்பிக்கு கொடுக்கின்றாய்? இதனால் நீ செய்த செயல் மேலது ஆகுமா? உன் செயல்கள் நன்மையாகுமா என்று வாலி ராமனை பார்த்து கேட்கிறான். இதனை தம்பிக்கு கொடுத்து போந்து நாட்டுக்கு ஒரு கர்மம் செய்தாய், எம்பிக்கு இவ்வரசை நல்கி காட்டுக்கு ஒரு கர்மம் செய்தாய், கர்மம்தான் இதன் மேல் உண்டா எனும் அடிகள் வழி கம்பர் எடுத்துரைக்கின்றார். கேள்விகளாய் ஒவ்வொன்றாய் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான் வாலி. ஏனெனில் அவன் உயிர் பிரியும் சூழலில் தரையின் மீது கிடந்து ஒவ்வொரு கேள்விகளையும் கேட்கின்றான். இது நீ செய்தது தகுதியற்ற செயல் என கூறி வாலி ராமனிடம், போர்த்துறையில் உள்ள விதிகளின்படி நீ எனக்கு செய்தது அறமென்றால் ராவணன் உனக்கு செய்தது அறமாகும். நீ அவன் மீது கோபம் கொள்ளக்கூடாது என்று கூறினான். மேலும் இருவர் போர் செய்து கொண்டிருக்கும் போது மூன்றாவதாக இருக்கும் நபர் அவ்விருவருக்கும் உறவினரே ஆவார். அவ்வாறு இருக்க நீ ஒருவர் மீது மட்டும் அன்பு செலுத்தி மற்றொருவர் மீது மறைந்திருந்து அம்பு செய்தல் நலமா? நீ செய்தது தகுதியற்ற செயல், அறத்திற்கு அப்பாற்பட்ட செயல் என ராமனின் செயலை எண்ணி ஒவ்வொரு செயல்களையும் இகழ்ந்து இகழ்ந்து உரைக்கின்றான். ஒவ்வொன்றையும் கேட்ட ராமன் தான் செய்ததற்கு நியாயத்தை கற்பிக்கின்றான். நீ செய்தது மட்டும் அன்பு செலுத்தி மற்றவர் மீது அம்பு செலுத்துதல் தவறான செயலாகும் என்று உரைக்கின்றான். நான் உனக்கு பகைவன் இல்லை, நீ உன் சூரிய குலத்திற்கே களங்கத்தை ஏற்படுத்தி விட்டாய் என்று வாலி மிகுந்த சினத்தோடு ராமனிடம் உரைக்கின்றான். இதனை கேட்ட ராமன் தான் செய்த செயலில் நியாயம் உள்ளது. நான் ஏன் அவ்வாறு செய்தேன் என்பதை உனக்கு விவரமாக கூறுகிறேன். நீ உன் தம்பிக்கு செய்தது மிகுந்த பெரிய துரோகம். அது மட்டுமல்லாது அவன் மனைவியை உனதாக்கி கொண்டது தர்மமற்ற செயல். ஆதலால் நீ இத்தகைய ஒரு சூழலுக்கு ஆளாக நேரிட்டது என ராமன் தன் பக்கம் உள்ள நியாயத்தை வாலியிடம் எடுத்துரைக்கின்றான். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.